சற்று முன் சொந்த ஊரிலேயே மோடிக்கு நேர்ந்த கொடூர விபரீதம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது modi பிரதமரான பின்பு நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளது. கடந்த பத்து வருட ஆட்சியில் ஒன்றிய பாஜக அரசு புதிதாக பொதுத்துறை வங்கி, கூட்டுறவு வங்கி எதையும் உருவாக்காத நிலையில் ஏற்கனவே இருந்த வங்கிகள் அடுத்தடுத்து திவாலாவது வாடிக்கையாகவே உள்ளது. அந்த வகையில் modi தொடர்ந்து மூன்று முறை பிரதமர் இருக்கையில் அமர உதவியாக இருந்த வாரணாசி மக்களவை தொகுதியில் நிதி நெருக்கடி காரணமாக பிரபல கூட்டுறவு வங்கியை மூட ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ளது பனாரஸ் மெர்கண்டைல் கூட்டுறவு வங்கி. மாநிலத்தின் முக்கிய கூட்டுறவு வங்கிகளில் ஒன்றான இந்த பனாரஸ் மெர்கண்டைல் வங்கியின் உரிமத்தை ரத்து செய்வதாகவும் விரைவில் வங்கியை மூடும் நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு உத்தரப்பிரதேச பாஜக அரசிற்கு இந்திய ரிசர்வ் வங்கி மூன்று நாட்களுக்கு முன்புதான் நோட்டீஸ் அனுப்பியது. மேலும் இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள நோட்டீஸ் அறிவிப்பில், வாரணாசியை மையமாக கொண்டு இயங்கும் பனாரஸ் மெர்கண்டைல் கூட்டுறவு வங்கிக்கு போதுமான மூலதன மற்றும் வருவாய் வாய்ப்புகள் இல்லை. வைப்புதாரர்களின் நலன்களுக்கான சாதகமான சூழலும் வங்கியிடம் இல்லை. அதேபோல் வைப்பு தொகையாளர்களுக்கு முழு பணத்தையும் செலுத்த முடியாத அளவிற்கு வங்கியின் நிதி நிலைமை மோசமடைந்து வருகிறது. இதனால் வங்கியின் உரிமத்தை ரத்து செய்வதை தவிர வேறு வழியில்லை. பனாரஸ் மெர்கண்டைல் வங்கியை மூட நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரப்பிரதேச கூட்டுறவு ஆணையர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் ஆகியோரிடம் கலைப்பாளர் பிரிவு அதிகாரியை நியமிக்க உத்தரவிட்டுள்ளோம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பு வாரணாசி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களில் கூட்டுறவு வங்கிகளை மூடும் நோக்கத்தில் மறைமுகமாக முறைகேடு சம்பவங்கள் அரங்கேறி வருவது வாடிக்கையாக உள்ளது. குறிப்பாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள கூட்டுறவு வங்கிகளில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. நிதி நிலைமை பற்றி எந்தவித அறிவிப்பும் வெளியிட மாட்டார்கள். பெயரளவிற்கு வங்கி இருப்பது மட்டும் தெரியும். திடீரென திவால் என்று சொல்வார்கள். இதே வழியில்தான் தற்போது பனாரஸ் மெர்கண்டைல் கூட்டுறவு வங்கி திவாலானதாக ரிசர்வ் வங்கி அறிவித்து வருகிறது. மேலும் modi வாரணாசியை உலகின் மிகப்பெரிய வளர்ச்சி நகரமாக மாற்றுவேன் என கூறி பிரச்சாரம் மேற்கொண்டு பிரதமரானார். ஆனால் அவரது தவறான பொருளாதார கொள்கையால் நன்றாக இருந்த கூட்டுறவு வங்கியும் திவாலாகி உள்ளது. இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் மேலும் மோசமாகிறது என்பதை வாரணாசி மத்திய கூட்டுறவு வங்கி உணர்த்தி உள்ளது. அது மட்டுமில்லாமல் நெருக்கடியான சூழ்நிலையில் ஆட்சி அமைத்துள்ள பாஜகவிற்கு இது மேலும் அவமானமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக modi யின் சொந்த தொகுதியிலேயே அவர் மீதே புகார் வந்திருப்பது ஒட்டுமொத்த பாஜகவினரையும் தலைகுனிய வைத்து வருகிறது.